I want to read from First Corinthians chapter five,
ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன்.
verse eight onwards.
எட்டாம் வசனம் முதல்.
Therefore let us celebrate the feast not with old leaven, nor with the leaven of malice and wickedness, but with unleavened bread of sincerity and truth.
ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளி புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம்.
With sincerity and truth.
இங்கே உண்மை, துப்புரவு, உண்மை.
So as we have gathered to remember the Lord's death,
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை நினைவு கூறும்படி நாம் இங்கே கூடி வந்திருக்கையில்,
Lord said, I am the truth. Lord said, I am the truth.
நானே சத்தியம் என்று ஆண்டவர் சொன்னார்.
We have gathered to remember the death of the Lord, who is truth.
சத்தியமாய் இருக்கிற நம்முடைய ஆண்டவர ஆண்டவருடைய மரணத்தை நினைவு கூறும்படி நாம் இங்கே கூடி வந்திருக்கிறோம்.
So let us examine ourselves whether we have any malice in our hearts,
நம்முடைய இருதயத்திலே ஏதாவது துர்க்குணம் இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
wickedness.
பொல்லாப்பு,
As the Lord instructed through Paul, we have to judge ourselves, examine ourselves.
Pavul சொன்னது போல நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும், நிதானிக்க வேண்டும்.
When we smile at other brothers in the church,
நாம் மற்றவர்களோடு சபையிலே
or sisters, sisters in the church,
சகோதரிகள் சகோதரிகளை பார்த்து, சகோதரர்கள் சகோதரிகளை பார்த்து நாம் புன்முறுவல் செய்யும் பொழுது
is there any, is there, is it, are we doing that with a honest heart?
அதை நாம் ஒரு நேர்மையான இருதயத்தோடு நாம் அப்படி புன்னகை செய்கிறோமா?
With truth, do we smile?
நம்முடைய அந்த சிரிப்பிலே ஒரு உண்மை இருக்கிறதா?
Or we have something against them in our hearts, but externally just smile?
அப்படி இல்லாதபடிக்கு இருதயத்திலே ஏதோ ஒன்றை வைத்துக்கொண்டு வெளிப்பிரகாரமாக நாம் சிரிக்கிறோமா?
The Lord, Holy Spirit has written that we have to celebrate the feast with sincerity and truth.
இந்த பண்டிகையை நாம் துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Because we are one body.
ஏனென்றால் நாம் ஒரே சரீரமாக இருக்கிறோம்.
We are members of one body.
ஒரு சரீரத்தினுடைய அவயவங்களாய் நாம் இருக்கிறோம்.
My left hand, my right hand, our left hand, our right hand. There is no malice between these two hands.
என்னுடைய சரீரத்தில் அங்கமாக இருக்கக்கூடிய இந்த இடது கைக்கும் வலது கைக்கும் இந்த இரண்டு கைக்கும் ரெண்டுக்கும் நடுவிலே ஒரு ஒரு துர்க்குணம் எதுவும் இல்லை. அங்கே ஒரு மாயம் ஒன்றும் இல்லை.
There is no wickedness. One hand having another against another hand.
இரண்டு ஒரு கை இன்னொரு கையின் மீது கசப்பு ஏதும் கொண்டிருக்கவில்லை.
There is no hypocrisy.
அங்கே மாய்மாலம் இல்லை.
This left hand is not trying to show that this is special.
இந்த இடது கை இந்த வலது கையை காட்டிலும் நாம் வலிமை உள்ளது அல்லது சிறப்பானது விசேஷித்தது என்று காட்டும்படி எதுவும் செய்கிறதில்லை.
One hand sincerely help other.
ஒரு கை உண்மையாக இன்னொரு கைக்கு உதவி செய்கிறது.
It doesn't act. One hand does not act before the other hand.
ஒரு கை இன்னொரு கைக்கு முன்பதாக நடித்து ஒன்றை செய்கிறதில்லை.
There's absolute honesty between these two members of the body.
இந்த இரண்டு அவயவங்கள் அவயங்களாக சரீரத்தின் அவயங்களாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு கைகளுக்கும் இடத்திலே எந்த ஒரு மாய்மாலமும் இல்லை, நேர்மை இருக்கு.
There's only one reason.
ஒரே ஒரு காரணம் தான் அதற்கு.
Both my hands are connected to my head.
இரண்டு கைகளும் தலையோடு தொடர்புடையதாக இருக்கிறது.
Do we realize that as we gather?
நாம் இப்போ இப்படி கூடி வந்திருக்கும் பொழுது இதை நாம் உணர்கிறோமா?
Each one of us, are we connected? Is our connection with the Lord correct, perfect?
நம்ம இங்கே கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருடைய தேவனோடு இருக்கக்கூடிய இந்த தொடர்பும் சரியானதாகவும் நன்றாகவும் இருக்கிறதா?
If there is truth in us, if there is honesty in us,
நம்மிலே உண்மை இருக்குமானால், நம்மிடத்திலே நேர்மை இருக்குமானால்,
there is no disconnection between the head and the members of the body.
தலைக்கும் சரீரத்தினுடைய அவயவங்களுக்கும் எந்த ஒரு துண்டிப்பும் இல்லாமல் இருக்கும்.
You will have a good connection with the head of the church.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சபையின் தலையானவரோடு ஒரு நல்ல தொடர்பிலே இருப்பீர்கள்.
It's a lack of honesty. That is what we have to examine ourselves.
அங்கே நேர்மை இல்லாத தன்மையை தான் நம்மிடத்திலே நாம் நிதானிக்க வேண்டும்.
Some time back we meditated about Achan.
சில வாரத்துக்கு முன்னதாக ஆகானை குறித்து நாம் தியானித்தோம்.
How dishonesty he was, dishonest he was.
எவ்வளவாய் அவன் நேர்மையற்றவனாய் இருந்தான்.
In the Battle of Jericho,
இந்த எரிகோ அ- அங்கே நடந்த அந்த யுத்தத்திலே
he took something under the ban
அங்கே சாபத்தீடானவைகளிலே சிலதை அவன் எடுத்துக்கொண்டான்.
and kept in his house, in his house.
அவன் தன்னுடைய வீட்டிலே அவற்றை மறைத்து வைத்துக் கொண்டான்.
The Lord gave him many, many chances.
ஆண்டவர் அவனுக்கு எத்தனையோ சந்தர்ப்பங்களை கொடுத்தார்.
I think between the Battle of Jericho, victory over Jericho, and the Battle of Ai, there will be definitely some weeks or so, three to four weeks could be there.
அங்கே எரிகோவிலே நடந்த யுத்தத்திற்கும் ஆயிக்கு விரோதமாக நடந்த யுத்தத்துக்கும் இடையிலே சில வாரங்கள் கடந்து சென்றிருக்க முடியும்.
How many chances the Lord gave him to be honest before him, to acknowledge his sin.
தன்னுடைய பாவத்தை குறித்து நேர்மை உள்ளவனாய் அதை தேவனிடத்திலே அறிக்கை செய்யும்படி எவ்வளையோ எத்தனவோ எத்தனையோ தருணங்களை ஆண்டவர் ஆகானுக்கு கொடுத்திருந்தார்.
They would have gathered every Sabbath day,
ஒவ்வொரு ஓய்வு நாளன்றும் அவர்கள் சபை கூடி வந்திருப்பார்கள்.
like we gather on Sunday.
நாம் ஞாயிற்றுக்கிழமையிலே சபை கூடி வருகிறதைப் போல
And Sunday after Sunday, we listen to a lot of good messages, and every even every day we listen to daily devotions.
ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாம் செய்திகளை கேட்கிறோம். ஏன் இன்னும் ஒவ்வொரு நாளும் நாம் செய்திகளை கேட்டுக்கொண்டு வருகிறோம்.
And we often, you know, we hear this message that how honest you have to be before the Lord.
நாம் அவ்வளவு அடிக்கடி வார்த்தையை கேட்டோம். நாம் எவ்வளவாய் நாம் தேவனுக்கு முன்பாக நாம் நேர்மை உள்ளவர்களாக இருக்கிறோம்.
The Lord gave chance to Achan, but he was not honest.
ஆகானுக்கு ஆண்டவர் தருணங்களை கொடுத்தார், ஆனால் அவன் நேர்மை உள்ளவனாய் இல்லை.
The Lord knew that there were things under the ban
ஆ- ஆண்டவர் அந்த
among them.
அவர்களுக்குள்ளே அந்த சாபத்தீடானவைகளை எடுத்து வைத்துக் கொண்டவன் என்று ஆண்டவர் அறிந்திருந்தார்.
In fact, told the whole congregation.
இன்னும் சொல்லப்போனால் அவர் அந்த முழு இஸ்ரவேல் சபையாருக்கும் அதை சொல்லியிருந்தார்.
Even the day before Achan was stoned to death with his family,
ஆகான் கல்லெறிந்து கொலை செய்யப்படுவதற்கு முந்தின நாள் வரைக்கும் கூட ஆண்டவர் தருணம் கொடுத்திருந்தார்.
the Lord gave him a chance.
தருணத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தார்.
But he was, he did not want to be honest.
ஆனால் அவன் நேர்மையுள்ளவனாய் இருக்க விரும்பவில்லை.
Are we honest sitting here?
நாம் நேர்மையுள்ளவர்களாக இருக்கிறோமா?
Let us examine ourselves.
நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
Is there anything the Lord has banned? Is it still among us?
ஆண்டவர் தடை செய்திருக்கிற காரியங்கள் ஏதாகிலும் நம்முடைய நம்மிடத்திலே காணப்படுகிறதா?
Achan, you know, with the things under the ban in his home, he was standing as if he was like other people,
ஆகான் அந்த சாபத்தீடானவைகளிலே சிலதை எடுத்துக்கொண்டு எல்லார் முன்னாடியும் எல்லாரை போலவுமே அவன் சாதாரணமாய் வந்து நின்றான்.
as if he has done nothing.
அவன் எதையுமே செய்யாதிருக்கிறதை போல அவன் ஒரு கா-, தோற்றத்தை காண்பித்தான்.
Of course, he was, he, he was forced to be honest after he was caught.
அவன், அ, கையும் களவும் அவன் பிடிக்கப்பட்ட பிறகு அவன் ஒத்துக்கொண்டான்.
Yeah, even in the Corinthian church, there were things, the things under the ban were among them.
இந்த சபையிலும்
Things under the ban were in the church.
சபையிலும் கூட, அ, சாபத்தீடானவைகள், அதாவது ச-, செய்யக்கூடாதவைகள், அ, தடுக்கப்பட்டவைகள் என்று காரியங்கள் உண்டு.
Yeah, that's what chapter five speaks about.
அதைத்தான் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம்.
There was a man who was living with the father's wife.
ஒருவன் தன்னுடைய, அ, தகப்பனுடைய மனைவியை அவன் வைத்துக் கொண்டிருந்தான்.
He was committing adultery and coming to the church, taking part in that, in the breaking of bread, probably.
அவன் விபச்சாரக்காரனாய் இருந்தும் சபைக்கு வந்து அப்பம் பிடுகிறவனாய் இருந்தான்.
Paul saw the lack of sincerity and truth in the church.
அந்த சபையிலே ஒரு துப்புரவு உண்மை குறைந்திருக்கிறதை பவுல் கண்டார்.
He saw the malice and the wickedness there.
அங்கே இருந்ததான அந்த ஒரு பொல்லாப்பையும் அங்கே அந்த அக்கிரமத்தையும் துன்மார்க்கத்தையும் அங்கே பார்த்தார்.
And he strongly warned the church
மிக கடுமையாக அந்த சபையை எச்சரித்தார்.
because he knew this is something serious.
இது மிகவும் ஒரு சீரியஸான விஷயம் என்பதை பவுல் அறிந்திருந்தார்.
If somebody takes part in the breaking of bread without being honest,
நேர்மை இல்லாதபடிக்கு யாரோ ஒரு நபர் அங்கே அப்பம் பிடுகிற ஆராதனையை அவமதிக்கிறதை அவர் பார்த்தார்.
with things which the Lord has banned, the things which under the ban, if they are keeping in their heart,
சாபத்தீடான காரியங்களை யாரோ ஒரு நபர் இருதயத்துக்குள்ளே வைத்து கொண்டு அங்கே வருகிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார்.
he knew little leaven, verse, uh, verse six.
ஆறாம் வசனம், கொஞ்சம் புளித்தமா
Do you not know that a little leaven leavens the whole lump of dough?
கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா?
Clean out that old leaven,
அந்த பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள்.
so that you may be a new lump, just as you are in fact unleavened.
ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு நீங்கள் பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள்.
Take away that old leaven.
அந்த பழைய புளித்த மாவை எடுத்து போடுங்கள்.
Take away and throw it away the things under the ban.
சாபத்தீடான காரியங்களை இருதயத்திலிருந்து எடுத்து வெளியே போட்டுவிடுங்கள்.
Things under the ban, the unforgiving heart.
மனம் மன்னிக்க முடியாத ஒரு இருதயம், இது சாபத்தீடான ஒன்று.
Are we able to smile at another brother or sister with a honest heart?
மற்றொரு ஒரு சகோதரனையோ ஒரு சகோதரியோ பார்த்து ஒரு நேர்மையுள்ள இருதயத்தோடு நம்மால் சிரிக்க முடிகிறதா?
Little leaven, it, it leavens a whole lump of dough. It leavens a whole church. That is what he was mentioning.
கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும், அந்த முழு சபையும் அது புளிப்பாக்கிவிடும். அதைத்தான் அவர் சொல்லுகிறார்.
Little leaven, the leaven of Pharisees, hypocrisy.
பரி பரிசேயர்களுடைய அந்த புளித்தமா, மாய்மாலம் என்கிற அந்த புளித்தமா, கொஞ்சம் புளித்தமா.
Have you borrowed money from others and you have not returned, taken any effort to return?
மற்றவர்களிடமிருந்து பணத்தை வாங்கிவிட்டு அதை கொடுக்காதபடிக்கு அல்லது கொடுக்கிறதற்கு எந்த முயற்சியும் எடுக்காதபடி இருக்கிறீர்களா?
If that is so, please do not take part in the breaking of bread.
அப்படியானால் தயவுசெய்து உங்கள் அப்பமிடுதலிலே நீங்கள் பங்கெடுக்க வேண்டாம்.
Celebrate with sincerity and truth.
துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவீர்கள்.
I heard Brother Zach saying recently that he considers being under a debt equal to murder.
சகோதரர் ஜாக் அவர்கள் ஒன்று சமயத்தில் ஒன்று சொன்னார்கள், அவர் கடன் பட்டிருப்பதை அதை கொலை செய்கிறதற்கு சமமாய் அவர் பார்க்கிறதாக சொன்னார்.
Received money and you are not willing to take any effort to return it back,
பணத்தை வாங்கிவிட்டு அதை திருப்பி செலுத்துவதற்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருப்பது
that's stealing.
அது திருடுவதற்கு ஒப்பானது.
Even the worldly people say that,
உலக ஜனங்கள் கூட சொல்கிறார்கள் அது திருடுதல்.
that is stealing. But see the standard. We have an example that seeing, borrowing money and not returning as murder.
பணத்தை வாங்கிவிட்டு அதை திரும்ப செலுத்தாமல் இருப்பது, செலுத்துறதுக்கு முயற்சி எடுக்காமல் இருப்பது அது கொலைக்கு சமம் என்று நாம் பார்க்கிறோமா?
Let us examine ourselves.
நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம்.
I hope there is no one here who cannot forgive anybody sitting here.
இங்கே உட்கார்ந்திருக்கிற எவரையும் யார் கூட நீங்கள் மன்னிக்க முடியாமல் இருப்பீர்கள் என்று நான் நினைக்கவில்லை.
Not only here, anybody in this world.
இங்கே மாத்திரமல்ல, உலகத்திலே யாரையும் அவன் மன்னிக்க முடியாது என்ற நிலைமையிலே நீங்கள் இரு இல்லை என்று நான் நம்புகிறேன்.
I have heard, you know, some brothers, sisters telling me, I am not able to forgive.
சில சகோதர சகோதரிகள் என்னிடத்தில் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், நான் இந்த நபரை மன்னிக்கவே முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள்.
The, the moment I think of that person, you know, anger rages within me.
அந்த நபரை நான் நினைத்த மாத்திரத்திலே எனக்குள்ளாக கோபம் அப்படியே பொங்கி எழுகிறது.
They are born again believers.
அவர்கள் மறுபடியும் பிறந்த விசுவாசிகள்.
They are taking part in the breaking of bread. They are breaking bread in the church.
our அவர்கள் சபையிலே அப்பம் பிடுகிறவர்களாயும் இருக்கிறார்கள்.
If we can't do that, we can't forgive somebody, I think it's best to go before the Lord with fasting and praying and humbling ourselves, seeking the Lord to give us a heart to forgive others.
யாரையாவது மன்னிக்க முடியாத நிலைமையில இருந்தால் தேவனிடத்திலே சென்று நேர்மையோடு ஆண்டவரிடத்திலே அவர்களை மன்னிக்கும்படிக்கு ஒரு இருதயத்தை கேட்டு நாம் அப்படி மனம் திரும்புவோம்.
So unforgiveness, it cuts the connection between we and the Lo-, us and the Lord.
மன்னிக்க முடியாத அந்த ஒரு மனப்பான்மை நமக்கும் தேவனுக்கும் இருக்கிற அந்த தொடர்பை வெட்டி விடுகிறது.
And when that connection is cut,
அந்த தொடர்பு துண்டிக்கப்படும் பொழுது
yeah, that is what we read in, uh, we understand from the parable in Matthew eighteen.
அதைத்தான் மத்தேயு பதினெட்டிலே அந்த சொல்லப்பட்டிருக்கிற இந்த உவமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம்.
Not only cuts the relationship with our, with our, with, with, with God,
தேவனோடு இருக்கிற அந்த தொடர்பு மாத்திரம் துண்டிக்கப்படுகிறதில்லை,
we lose our forgiveness also.
நம்முடைய மன்னிப்பையும் நாம் இழந்து விடுகிறோம்.
Oh, that's very sad, serious.
அது மிகவும் துக்ககரமான ஒரு காரியம்.
That is why we again and again tell, please forgive each other, please forgive each other.
அதனால்தான் நாம் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள், ஒருவரை மன்னியுங்கள் என்று நாம் வலியுறுத்தி சொல்கிறோம்.
And especially between husband and wife.
குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே
So that is the only relationship, you know, easily rub, we, we rub each other.
அந்த உறவு தான் நாம் மிக சுலபமாக ஒருவரை ஒருவர் உரசிக் கொள்ளுகிற ஒரு உறவு.
The bitterness come, come, come very easily.
அங்கே கசப்பு மிக சுலபமாக வந்து விடுகிறது.
Some discontentment can come very easily.
அங்கே அதிருப்தி மிக சுலபமாக வந்து விடுகிறது.
Unloving attitude come, come very easily.
அன்பற்ற தன்மை மிக எளிதாக வந்து விடுகிறது.
These are all little leavens.
இதெல்லாம் கொஞ்சம் புளித்தமா என்கிற இதிலே வருகிறது.
Small, small things.
சிறு சிறு காரியங்கள்.
Let us examine ourselves.
நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
If we have not forgiven anybody, if you are not forgiven anybody, please forgive now.
யாரையாவது நீங்கள் இன்னும் மன்னியாது இருப்பீர்களானால் தயவுசெய்து நீங்கள் அவர்களை மன்னித்து விடுங்கள். இப்பொழுது
Be honest before the Lord.
தேவனுக்கு முன்பாக நேர்மை உள்ளவர்களாக இருங்கள்.
We have to take part with sincerity and truth.
நாம் இந்த அப்பம் பிடுதலிலே துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே நாம் ஆசரிக்க வேண்டும்.